திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய பழத்தை, நமச்சிவாய பழம், சிவாய நம திருமூலர் சொல்றார், அந்த பழத்தை காணுங்கள், அந்த பழத்தினுடைய சுவையை அறிந்து பேரின்பத்தை அடையுங்கள் என்கிறார். எனவே அடியார் பெருமக்கள் அனைவரும் ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக ஓதி அருமையாக பெருமையாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறை, ஆறாம் திருமுறையிலிருந்து தொன்னூற்றி ஓராவது பதிகம், பதிகம் தொன்னூற்றி ஒன்று, திரு எறும்பியூர் என்னும் திருத்தலம். திரு எறும்பியூர் பாடல் நான்காவது பாடல். இந்த பதிகத்திலே செழும் சுடரை சென்று அடைய பெற்றேன் நானே, செழும் சுடரை சென்று அடைய பெற்றேன் நானே என்று பதிகம் முழுவதிலும் அனைத்து பாடல்களையும் கடைசி அடியாக சொல்லியிருக்கிறார்கள். அது உற்று நோக்கத்தக்கது. இப்போது நான்காவது பாடலை நம்ம பார்ப்போம். பகழி பொழிந்து அடலரக்கர் புறங்கள் மூன்றும், பகழி பொழிந்து அடலரக்கர் புறங்கள் மூன்றும் பாழ்படுத்த பரஞ்சுடரை பரிந்து தன்னை புகழும் அன்பர்க்கு இன்பமரும் அமுதை தேனை புண்ணியனை புவனியது முழுவது முழுதும் போத உமிழும் அம்பொற்குன்றத்தை முத்து தூணை உமையவள் தம்பெருமானை இமையோர் ஏத்தும் திகழ் எறும்பியூர். சொல்றார் பாருங்க, இமையோர் ஏத்தும் திகழ் எறும்பு. தேவர்களெல்லாம் எறும்பாக வந்து வழிபடுகிறார்கள். எறும்பியூர் மலை மேல் மாணிக்கத்தை செழும் சுடரை சென்று அடைய பெற்றேன் நானே. செழும் சுடரை சென்று அடைய பெற்றேன் நானே. அம்புகளை எல்லாம் தூவி ஆற்றல் மிக்க அரக்கர்களுடைய மூன்று புறங்களையும் பாழ்படுத்த பரம்சுடர் நம்பெருமான். தன்னை விரும்பி புகழக்கூடிய அன்பர்க்கெல்லாம் இன்பத்தை அளிக்கக்கூடிய அமுதம் அவன். புண்ணியனும் தேனும் புண்ணியனும் புவனி முழுவதும் வெளிப்பட ஒளி உமிழக்கூடிய அழகிய பொற்குன்றமும் முத்தின் தூணும் உமையவளின் தலைவன் திரு எறும்பியூர் மலைமேல் திகழ்வதும் இமையோர்கள் ஏத்துவதும் ஆகிய மாணிக்கமும் செழும் சுடரும் ஆகிய சிவபெருமானை நான் சென்று அடையப் பெற்றேன் அடையப் பெற்றேன் என்கிறார். அம்பன் குன்றத்தை முத்தின் தூணை என்று அருளி செய்தார். பகழின அம்பு, அப்படியே அம்புகளை பொழிந்தது. முப்புறத் தலைவர் எதிர்வரும் முன் காட்டிய வீர திருவிளையாடல் இன்பமாய் அமரும், இன்பமாய் அமர்ந்திருக்கிறார் சுவாமி. இப்போ எல்லோருக்கும் இன்பத்தை வாரி வழங்கக்கூடியவர் திரு எறும்பீசர். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு எறும்பியூர் என்னும் திருத்தலம் சென்று, தேவர்களெல்லாம் வந்து எறும்பாக இருந்து வழிபட்டிருக்கிறார்கள். நாம் இந்த மானிடப்பிறவி கிடைத்திருக்கிற மானிடப்பிறவி பெருமான் கொடுத்திருக்கிறார். நாம் சென்று வணங்க வேண்டாமா? வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், திரு எறும்பியூர் என்னும் திருத்தலம் செல்வோம். அங்குள்ள பெருமானை வணங்கி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேர் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. ஆரூரமர்ந்த ரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.